கேட்டேன்.
வேற எங்கன்னா கிடைக்கும். இந்த பூர்விகா அந்த மாதிரி மொபைல் தேடும்.
எங்க போறீங்க? நாங்க ஊருக்கு போறோம் ராஜா. ரம்யாவா?
மாப்பிள்ளையா?
ரம்யா ரம்யா தான். ரம்யா.
அடுத்து ஹாய் மியாவ். ரம்யாவா மாப்பிள்ளையா?
ரம்யா தான்.
யார் இருக்கீங்க?
இல்ல, ரம்யா தான் நினைக்கிறேன். இரு வரேன், நான் போய் மறுபடி பார்க்குறேன். இது மலேசியா போகுமா மாமா? சிங்கப்பூர் போகும். என்னோட கமான் வாய்ஸ் டீ கடைக்காரர் பொண்ணை கல்யாணம் செஞ்சதுல ஒரு வசதி இருக்கு. அது என்னன்னா என்னது, அடிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டா ஸ்ட்ராங்கானு கேட்டுதான் அடிப்பேன். அப்படியா? ஆ, ரம்யா தான் நினைக்கிறேன். இது ரம்யா தான். தெரியல, வேற யாரோ போல இருக்குது. ராஜா ராஜா ரயில் பயணங்களில் ஜாய் ராஜதுரை. வாங்க ஜாய் ராஜதுரை. வாங்க ஜாயம்மா வாங்க.
தண்ணி இருக்கிறேன்.
இனி இரவு வணக்கம் ஜாயம்மா. கோவில்பட்டி. Super super.
ஏன் லைக்கே வரல?
தெரியல, லைக் போட மறந்துடுறாங்க போல இருக்குது. ராஜா வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கீங்க. நாங்க கூட ராஜன் வரவே எங்க பொண்ணுன்னு நினைச்சோம். சென்னை அவார்ட் ஃபங்க்ஷன். ஜாயம்மா ஜிஜி மோகன் மனைவி. ஓ அப்படிங்களா?
நாங்க
ஓகேம்மா, ஓகே ஓகே. அம்மா நீங்களா? சரி சரி, வாங்க. எப்படி இருக்கீங்க? கோவில்பட்டிலேருந்து பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு ஜாயம்மா. ஓகே அம்மா, மகிழ்ச்சி. லைக் போட்டீங்களா?
தஞ்சாவூர் ட்ரெயின் தஞ்சாவூர் ஓட்டுனே போனாங்க.
மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன ஸ்பெஷலு? போனுங்க. சண்டே என்ன ஸ்பெஷலு ஜாயம்மா? அண்ணா எப்படி இருக்காரு? மோகன் கிளியரா இருக்குல்ல?
ஒய்ஃபை வந்து நல்லா டவர்.
ஒய்ஃபை இல்லை, டவர் தான்.
டவர் இங்கே நல்லா இருக்கு.
இங்க ஒய்ஃபை இருக்கு, ஃப்ரீ ஒய்ஃபை.
எனக்கு தான் ஃப்ரீ தானடா.
எவ்வளோ நேரம் என்ன?
ஐயோ நிஜமா வந்துருக்கு டச் பண்ணிட்டேன்.
லைக் போடணுமா?
இல்லை வேண்டாம் சாமி, எதுக்கு சாமி?
ஏய் லைக் போடு.
இது ஏன் இது கிரீன் கலர்ல போட்டு?
இது அது கை தனியாம போட்டுருச்சு.
பட்டாச்சு.
லைக் போட்டாச்சு ஜாய் அம்மா. ஓகேம்மா ஓகேம்மா.
ஏய் லைக் போடு.
ஏன்னா இங்க இருந்து திருப்பூருக்கு போறதே தெரியாது.
பிந்து விலாக்ஸ் அந்த அக்கா பார்த்தேன்.
அஞ்சு ஸ்டாப் நிற்கும்டா.
ரெண்டே ஸ்டாப் தான்.
அப்படியா? பிந்து விலாக்ஸ் பார்த்தியா?
ஸ்டாப் பாருங்க.
ஒளிவட்டம் பாருங்கள் ஐயா.
வெங்கடேஸ்வரம், வெங்கடேஸ்வரம் ஊரில் போட்டு இந்த ட்ரெயின் நிற்காது.
பிந்து விலாக்ஸா? பிந்து மாதவியா? யாரு? பிந்து விலாக்ஸ் பாத்தீங்களா? வீட்டு சாவி எடுத்து எங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்களே, நீ போய் வண்டி எடுத்து வந்துரு. என்ன சொல்றீங்க?
நானும் ராகுலும் பேக்கோட பஸ்ஸில் இதாக கிளம்புறோம்.
ஆ,
போகிற வழியில் நீங்கள் இறங்கி நடந்து வீட்டுக்கு போகணும். எப்படி? ஹேண்ட் பேக்கில் இது ஒரிஜினலா?
இது எல்லாமே ஒரிஜினல் தான். இன்னும் ரெண்டு சாவி எங்கிறாங்களே, அவன் வச்சிருக்கான்.
டூப்ளிகேட் எதுடா? டூப்ளிகேட் எங்க?
அவன் எத்தனை?
இருடி தேடுறான்.
ஏன் அவன்கிட்ட காசு கொடுத்து
இது என்ன இந்த சாவி?
இந்த இடத்துல.
என்னடா
ஏன்னா இந்த கீயோட இந்த முன்னாடி இருக்க ஒன்று தான் மிஷின். இது வந்து சும்மா
ஆமா, இதுதான்.
இப்படியே மிஷின் கட் தானே.
ஒன்று பேக் எங்க?
அவங்க டிஸ்க்ளைமர் சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. ஏன்னா 2 மந்த்து கிட்ட அந்த சாவி, இந்த ரெண்டு சாவி இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. யூஸ் பண்ணிட்டு அதை பழக்கப்படுத்த சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், அது
பழசை யூஸ் பண்ணாம இதை யூஸ் பண்ண சொன்னாங்க. அப்பதான்
பழகணும். அது உக்காரும், அப்போ தான் பல்லு உக்காரும்.
ஒளிவட்டம் பாருங்க. ஆமா பாரதி, என்ன பாரதி லைக்கே வர மாட்டேங்குது பாரதி.
என்னடி?
சாவி வச்சுட்டு போட்டுறேன் ஜிப்ப. கணவர் மனைவி வீடியோ போடுவாங்களா? சென்னை தேனாம்பேட்டை அவார்ட் ஃபங்க்ஷன் பார்த்தேன். ஓ வழி, ஓ அவார்டு ஃபங்க்ஷன் போகிற வழியில பார்த்தீங்களா? ஓ கணவன் மனைவி போடுவாங்க குழந்தைலாம். ஓகே ஓகே, பிந்து விலாக்ஸ் தெரியும் தெரியும். அவங்க ஓனாக போடுவாங்க. அவங்க எல்லாமே அவங்க ஓன் தான். அவங்கள எடுத்து தான் எல்லாருமே பண்ணுறாங்க.
இவ்வளோ பின்னாடி எட்டி பார்க்குறேன்.
யாருங்க பார்க்கல, இதை பார்க்க கிளம்பிச்சா?